இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மை என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மோசே தேவனோடு கூட அமர்ந்திருந்த காட்சியை குறித்து கடந்த சில நாட்களாக நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி மோசே தேவனோடு கூட அமர்ந்திருந்த பொழுது தேவனாகிய கர்த்தர் மோசேயோடு கூட பேசி அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிற சம்பவத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் நாம் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்த ஸ்தலம் பரிசுத்தமான தைலத்தால் நிறைந்த சுகந்த வாசனையாய் நிறைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் மோசேயோடு கூட பேசினார். இந்த பரிசுத்த தைலம் எவ்வாறு தயாரிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்தும் ஆலோசனை கொடுத்தார். வெள்ளைப்போளம், வசம்பு, இலவங்கப்பட்டை, ஒலிவ எண்ணெயால் செய்யப்பட்ட தைலமாக இருக்க வேண்டும். இது அபிஷேக தைலம் எனப்படும். இந்த தைலத்தினாலே நீ ஆலயத்தில் உள்ள ஒவ்வொரு பணிமுட்டுகளையும் பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஆரோனையும் அவனுடைய குமாரர்களையும் நீ பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயோடு கூட பேசின நிகழ்வை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தருடைய வசனத்தை தேடி வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கென்று சுகந்த வாசனையாய் இருக்கிறீர்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இயேசுவுக்காக சுகந்த வாசனையாய் நற்சாட்சி பெற்ற ஜனமாய் பரிசுத்தத்தோடு கூட வாழுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எப்பெல்லாம் நாம் தேவனை நோக்கி காத்திருக்கிறோமோ, பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான் எப்படி என்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை பரிசுத்தத்தோடு கூட காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரோடு கூட காத்திருப்போம், அமர்ந்திருப்போம். அவர் உங்களோடு கூட பேசி உங்களை நன்றாய் நடத்துவார். நீங்கள் தேவனுக்கு உகந்த வாசனையாய் காணப்படுவீர்கள். அந்த வாசனை அநேகருக்குள்ளே பரிமளிக்கும். ஆண்டவர் அநேகரை தம்மை இழுத்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு.